இனிய காலை வணக்கம். ஒருவருடைய ஜாதகத்திற்கு பலன் எல்லாராலையும் சொல்லிக்கிட முடியும். நல்ல அனுபவமுள்ள ஜோசியர்கள் இன்னும் நிறைய விஷயங்களை ஆராய்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஒரு மனுஷனுடைய ஜீவனை கொடுத்தது அப்பா அம்மாவுக்கு தான் நாம் பிள்ளைங்களா பிறக்கிறோம். ஆனால் கூட உயிர் கொடுத்தது, அந்த ஜீவனை கொடுத்த தெய்வம் யார், இதை காணணும் பார்த்துடுங்க. அதை கண்டால் மட்டுமே சகல வளமும் இனிதாய் கிடைக்கும். அந்த மாதிரி எல்லாம் சொல்லி கொடுத்ததே எங்கள் சுவாமி தான். ஜாதகம் பார்க்குறியே, இதுக்கான சரியான தீர்வாக சொல்லணும். ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் பிறப்புக்கு பின்னாடி உயிர் கொடுத்த தெய்வம் யார், இதை சரிவர சொல்லணுங்கிறது தான் தெய்வம் எங்களுக்கு சொல்லி தந்த விஷயங்கள். வாழ்வை முழுமையாக தெரிந்து வாழுவோம். சரிங்களா? நல்லது.